இல்லாங்க வேண்டாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நிழல் தரும் நல்ல மரம் தானே, அதனால விட்டுடலாம்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட வேங்கை மரமாக வந்த முருகரோடு கூட வள்ளியும் வள்ளியோட அண்ணன்மார்களும் எவ்வாறு அந்த மரம் வந்ததோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரம் போயிட்டு நம்மளால இது எதுவும் தீங்கு செய்ய வேண்டாம், அந்த மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நன்மை தரும் நிழல் தரும் மரமாக அமைந்து போயிருன்னு சொல்லுங்காட்டி அந்த மரமாக வந்த வேடம் கூட முருகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படி ஒரு தோல்வி மீதாக விழுந்து அதுக்கு அடுத்த வேடமாக ஒரு வயதான கிழவர் வேடத்தில் வர்றாரு. முருகர் வந்து கிழவர் வேடம் போட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளியை சந்திக்க வர்றாரு. தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நான்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா தனம் தானே நன்னே அண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி செய்யார்த்தின புணத்தை நாடி சென்று தேடினாலே வள்ளி, அவ தேடினாலே வள்ளி, அந்த தின கதிரை கொய்து நல்ல மடியில தான் இட்டாள்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா தனம் தானே நன்னே அண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
ஆடக்கூடாது. செய்யார் திரண்ட கதிரை மடியிலிட்டு திரும்பினாலே வள்ளி, அவ திரும்பினாலே வள்ளி, அந்த பண்டார கிழவருக்கு பசி எடுக்கும் என்று.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா தனம் தானே நன்னே அண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி கை வளையல் கலகலங்க கனகஸ்தானம் கூலுங்க, ரெண்டு கனகஸ்தானம் கூலுங்க, அந்த காலிலிட்ட கொலுசு ரெண்டும் தான் அசைந்து ஜொலிக்க.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா தனம் தானே நன்னே அண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படி அட வள்ளியோ சிறந்த வள்ளி வைரமுள்ள பெண்ணாள், அவள் வைரமுள்ள பெண்ணாள், அந்த வைர கம்மல் ரெண்டும் வஸ்திரம் போல் குலுங்க.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா தனம் தானே நன்னே அண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி அட்ட கள்ளினாலே உலக்கை செய்தால் கண்ணி வள்ளி மாது, அவ கண்ணி வள்ளி மாது, அந்த கடை கொம்பால் ரக்கை கட்டி மாவிடித்தாள் வள்ளி.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா தனம் தானே நன்னே அண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி அட ஓர் உருண்டை மாவெடுத்து கிழவனுக்கு கொடுக்க, வள்ளி கிழவனுக்கு கொடுக்க, அந்த ஓர் உருண்டை மாவை வாங்கி அன்புடனே புசித்தார். அந்த மாவை வாங்கி புசித்ததுனால என்னாச்சு அப்படின்னா மாவு போய் அந்த கிழவர் வேடத்துல வந்து இருக்கிற முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கிக்கிச்சு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாவை கொடுத்தையோ அல்லது விஷத்தை கொடுத்தையோன்னு தெரியலையே, எனக்கு விக்கிக்கிச்சு, எனக்கு இப்போ தண்ணி வேணும்னு கேட்குறாரு. அந்த முருகர் வந்து கிழவர் வேடத்தில் இருக்கிறதுனால அந்த கிழவர் எப்படி தண்ணி கேட்குறாரு அப்படின்னா,
செய்யாதண்ணே நானே நன்னா அதனம் தானே நன்னே நானே நன்னா அதனம் தானே நானே நன்னா அதனம் தானே நன்னே நானே நன்னா.
ஹே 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 செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையம்மாவோ இரு வீசம்மோ இது வள்ளி செஞ்ச பஞ்சகம்மோ ஆடி வேப்பிள்ளை போல் கசப்பு அங்கே வெகுதடி மனசுக்குள்ளே.
ஹே ஹே செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதை அம்மாவென்று சொல்லி அல்லோ வள்ளி விஷத்தை கொடுத்து விட்டார்.
ஹே ஹே
நான் விஷத்தை நான் உண்ணாவுடன் அங்கே விக்கி தவிக்கிறனே.
ஹே செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதை யான் நல்லாத நீராகம் பெண்ணே எனக்கு நகுணந்து போகுகடி ஆடி நகுணந்து போகையில எனக்கு நல்லுயிரும் போகுதடி.
ஹே ஹே செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதை யாவத்த தண்ணீராகம் பெண்ணே எனக்கு பல்லுணர்ந்து போகுதடி ஆடி பல்லுணர்ந்து போகையில எனக்கு பதியுயிர் போகுதடி.
ஹே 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 செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா வேள்வி மாலையோரம் ஒரு வெங்க சுனை இருக்கு ஆடு அந்த சுனை தானிலே நீ ஐயா வேணிருந்து.
ஹே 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 செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா நண்டுகள் நாரைகால் அங்கே நசுங்கி கிடக்கிறாள் ஆடி நசுங்கி கிடக்கு தண்ணி அங்கே நம்பரு கம்மாண்டேனடி.
ஹே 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 செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா பள்ளிகளும் வாசங்களும் அங்கே படர்ந்து கிடக்கிறாடி அடி படர்ந்து கிடக்கின்றன அங்கே நம்பரு கம்மாண்டேனடி.
ஹே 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 செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அதை யாருக்கு திசையோரம்மா அந்த திருமூர்த்தி மலையோரம்மா ஒரு வங்கடிங்கறிவே உண்டு அடையவாவே நான் காத்து வந்து.
ஹே ஹே ஹே. செய்யார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அதை யார் அண்ணா நானே நன்னா தனம் தனே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தனே நன்னே நானே நன்னா.
ஹே ஹே. தந்தை தகதமிதோ திகதிகதோ தாதா தைய தைய தோம் தை. அருமை.